என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, 18வது மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக பாமக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. தமிழ்நாட்டில் அதிமுக ஒரு அணியாகவும், திமுக ஒரு அணியாகவும், பாஜக பாமக கூட்டணி ஒரு அணியாகவும், நாம் தமிழர் கட்சி சீமான் ஒரு அணியாகவும் 4 அணிகள் போட்டியிட்டன. இந்த 4 அணிகளில் இதுவரையில் சீமான் எத்தனை சதவீதம் வாக்கு பெற்றிருக்கிறார்கள் என்ற கள நிலவரம் இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் ஒரு இடத்தில் கூட நாம் தமிழர் கட்சி முந்துகிறது என்ற பேச்சே வெளிவரவில்லை. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி 5வது 6வது இடத்தில் தான் எல்லா இடங்களிலும் இருக்கிறது என்பது தெளிவாக வெளியாகிவிட்டது. அடுத்ததாக அதிமுக. அதிமுக இந்த தேர்தலில் குறைந்தது 25 இடங்களுக்கு மேல மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதே போன்று பெரும்பாலான இடங்கள்ல பாமகவும் பிஜேபியும் இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறது. இதே போன்று திமுக முதலிடம் என்றால் இரண்டாம் இடம் பாமக பிஜேபி, பாமக பிஜேபி என்ற நிலை தமிழ்நாட்டில் மாறி இருக்கிறது. பெரும்பாலான இடங்களில் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதிமுக இப்போதைய சூழ்நிலைக்கு ஒரு இடத்தில் கூட முன்னிலை என்ற நிலை இல்லை. அதிமுக முற்றிலுமாக தமிழகத்தில் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது. இப்பொழுது களம் எப்படி மாறி இருக்கிறது என்பதைத்தான் இங்கு நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக திமுக என்ற இருமுனை போட்டி தான் தமிழ்நாட்டில் இருந்தது 2021 சட்டமன்றத்தில். அது அப்படியே தலைகீழாக மாறி 2024 பாராளுமன்றத்தில் பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேற அதிமுக தமிழகத்தில் தனித்து விடப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி சேர இணங்கவில்லை. அதே போன்று அதிமுகவுடன் கூட்டணியில் இணங்கிய கட்சி தேமுதிக மட்டும்தான். தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணைந்ததால் இப்பொழுது தேமுதிக மட்டுமே விருதுநகர் தொகுதியில் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறது. இதை தவிர்த்து அதிமுக ஒரு தொகுதியில் கூட முன்னிலையில் இல்லை. அதே போன்று முதலில் ஈரோடு தொகுதி முன்னிலை எடுத்தது, ஆனால் அதுவும் கடைசியில் பின்னடைவை சந்தித்து விட்டது. அதே போன்று தென்காசி தொகுதியிலும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் முன்னிலை எடுத்தார் முதலில், பிறகு அவரும் பின்னடைவை சந்தித்து விட்டார். பொள்ளாச்சியிலும் அதிமுக முன்னிலை எடுத்தது, பிறகு அதுவும் பின்னடைவை சந்தித்து விட்டது. எல்லா இடங்களிலும் திமுக முன்னிலையில் இருக்கிறது. அதிமுக மூன்றாம் நிலையில் பெரும்பாலான இடங்களிலும், ஒரு சில இடங்களில் இரண்டாவது இடத்திலும் இருக்கிறது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக முன்னிலையில் இருக்கிறது, அதிமுக பின்னலையில் இருக்கிறது. சுற்று இரண்டாவது சுற்றில் முன்னிலை எடுத்த அதிமுக அடுத்தடுத்த சுற்றுகளில் விழுந்ததால அதிமுக மீண்டும் பின்னடைவை சந்தித்து விட்டது கள்ளக்குறிச்சியில். இப்படி தொடர்ந்து பெரும்பாலான தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிமுக திமுக என்ற இந்த இரு கட்சிகளின் நிலைப்பாடுகள் மாற்றப்பட்டு பிஜேபி பாமக என்ற நிலை உருவாகி இருக்கிறது. என்றால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில பாஜக பாமக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல இரண்டாவது இடத்தை அடைகிறது. அப்படி என்றால் அதிமுகவும் பாமகவும் பெறுகின்ற வாக்கு சதவிகிதம் எத்தனை விழுக்காடு என்பதை நாம் கடைசியில் பார்க்கும் பொழுதுதான் தமிழ்நாட்டில் அதிமுக இரண்டாவது இடத்தில் இருக்கிறதா அல்லது மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறதா என்பது உறுதியாக செய்யப்படும். ஒருவேளை அதிமுக வாக்கு சதவீதத்தில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விட்டால் 2026 தேர்தல் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதே போன்று இந்த கூட்டணி பிஜேபி பாமக கூட்டணி இப்படியே தொடர்ந்து மீண்டும் களத்தை சந்தித்தால் 2026இல் பல சட்டமன்றங்கள் பெரும் சவாலாக இருக்கும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும். அப்பொழுது அதிமுக சட்டமன்றத்திலும் பல இடங்களை இழந்து மூன்றாவது இடம் அவர்களுக்கு நிரந்தரமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பாராளுமன்றத்தில் இரண்டாவது இடத்தில் வாக்கு சதவீதத்தை பெறுகின்ற கட்சி 2026 பாராளுமன்றத்தில் முதலிடத்திற்கு முந்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, இப்பொழுது இருக்கின்ற திமுகவின் ஆட்சி மிகப்பெரிய அதிர்ச்சியை தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்பொழுது திமுக பல இடங்களில் வெற்றி பெற்றாலும் கூட பயனில்லாத ஒரு வெற்றி தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. 2019இல் 38 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றார்கள். ஆனால் சாதித்தது என்ன என்றால் ஜீரோ தான் மிஞ்சுகிறது. அதே போன்று 2024இல் அவர்கள் 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் கூட எந்த பயனும் தமிழகத்திற்கு மக்களவையிலிருந்து கிடைக்கப் போவதில்லை. இதுதான் நிதர்சனம். திமுக மீது மக்களுக்கு இருக்கின்ற இந்த அதிர்ச்சி 2026 சட்டமன்றத்தில் எதிரொலித்தால், இப்பொழுது நடந்து முடிந்த இந்த தேர்தலில் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டியிருக்கிறார்கள் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு தொகுதிக்கும். இதே போன்று 2026 சட்டமன்றத்திலும் கோடிகளை கொட்டி இறைப்பார்கள், அதில் சந்தேகமில்லை. ஆனால் இறந்து போன இந்த ஜனநாயகத்தை எழுப்பி நிற்க வைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கின்ற அரசியல் களத்தில் பல மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டி இருக்கும். அந்த மாற்றங்கள் யார் ஏற்படுத்துவார்கள், அதற்கான வழிகள் இருக்கிறதா என்பதை நாம் அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.